வீடு வந்து கிளீனா இல்லாம இது ஏம்மா இப்படி இருக்கு அப்படின்னும் போது ஏன்பா பூமர் மாதிரி பேசுறேன்னு ஒய்ஃபுமே பேசுறாங்க.
Boomer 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 boomer.
ஒரு டைமிங் பண்ணி பண்ணுன்னு சொல்றாங்க, அது நம்மளால முடியாது இல்லையா?
ஷெட்யூல் போட்டு எல்லாத்தையும் பண்ணுன்னு சொல்றப்ப முடியலங்கிறப்ப.
இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தீங்கன்னா எங்களால உங்க ஹோட்டல்ல வேலை செய்ய முடியாது முதலாளி. இவ்வளவு கண்டிப்பா ஆகாது.
வீட்டுக்குள்ள நுழையும் போது கொஞ்சம் பிளசண்டா இருக்கணும், ஒரு பாசிட்டிவ் வைப் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம சொல்றோம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
நடுவுல வீட்டுக்கு வரையில பாசிட்டிவ் வைப் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்கதான் அந்த பூமர் தன்னை எட்டி பாக்குது.
ரைட் விடு.
உங்க எண்ட்ல இருந்து ஒரு சப்போர்ட்டே இல்லாம இருக்கும்.
ஓ, அதாவது எல்லாத்தையும் நீங்க பாத்துட்டு ஒரு கரெக்ஷன் மட்டும் சொல்லிட்டே இருப்பாரு.
இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே, அதான்.
அப்புறமா பசங்களோட வியூல பாத்தீங்கன்னா நம்ம பூமர் இல்ல நம்ம வந்து வில்லன் மாதிரி நம்ம தெரியும்.
நான் பெத்த பிள்ளைல எனக்கு எதிரா தயார் பண்றியா?
சண்டை வரப்ப கொஞ்சம் மரியாதையா கொஞ்சம் பேசுங்க, குழந்தைங்க முன்னாடி எல்லாம் பேசுங்கன்னு சொன்னா அது கேட்க மாட்டாங்க சார்.
என்னடா பொசுக்குன்னு மரியாதை பேசிவிட்ட?
ஆனா அப்படி சொன்னா இதெல்லாம் ட்ரெண்ட், இப்படிதான் நாங்க பேசுவோம் அதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க சார்.
என்டர்டைன்மெண்டா?
அப்படி கிடையாதுங்க சார். ஒரு சண்டை வரும்போது ஃப்ளோல வாடா போடா அதெல்லாம் சொல்றது.
புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
இது ஏன் திரும்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கீங்க பூமர் மாதிரி அப்படின்னு தோணும்.
தனியா பேசினா பரவாயில்ல சார், குழந்தைங்க முன்னாடி பேசுறேன்.
நாலு பேர் முன்னால வச்சு அடிச்சிடாத, தனியாடி.
இல்ல உங்க அம்மா முன்னால உங்களோட ஒரு தடவை சண்டை போட்டப்ப ஏற்பட்ட விளைவினுடைய தொடர்ச்சி அது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இது ஆக்சுவலா குழந்தை முன்னாடி இல்ல.
புரியுதுங்க சார்.
அண்ணன் பிடிச்சிருவேன் இதெல்லாம் கரெக்டா.
பாத்தியில ப்ராடக்ட்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?
எங்க அம்மா சொன்னுச்சுன்னு சொன்னா
வேற மாதிரி ஆயிடும்.
வேற மாதிரி ஆயிடும்.
அந்த ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினது நான் உணர்ந்தேன்.
12 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி. இது வரைக்கும் தண்ணியே கொடுத்ததில்லை வீட்டுக்கு வந்து.
தண்ணி சாருக்கு தண்ணி கொடு,
சாருக்கு தண்ணி கொடு.
ஸோ என்ன சொல்லுவாங்கன்னா, வாசல் கிட்ட தானே இருக்கு, எடுத்து குடிக்க வேண்டியதானே, அது கூட உங்களால முடியாதா?
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பா?
எங்க அம்மா வந்து எங்க அப்பா வரும்போது தருவாங்க, எனக்கு அந்த ஒரு ஆசை இருக்கு குடும்பம். இதெல்லாம் பழசு
பழசு, பழைய காமெடி பழசு.
தண்ணி கேட்டது பூமர் இல்ல, ஆனா அதை குடுக்கலங்கிறதுக்கு நீ கோச்சுக்கிட்டு படுத்து கிடந்த பாரு.
என்ன மச்சான் வாயில்லாத ஒரு அப்ராணி போட்டு அடிச்சிட்ட.
ஒரு நாள் கூட டவல் எடுத்துட்டு அவங்க பாத்ரூம் போனதே கிடையாது. பாத்ரூம்குள்ள நின்னுட்டு towel towel towel
towel go A go A she is not coming டா.
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல காலை காலை தொட்டு கும்பிடுன்பாங்க காலையில எந்திரிச்ச உடனே.
ஏய்யா
சும்மா
தண்ணி எடுத்து கொடுத்ததாவது அம்மா அப்பா பாத்தீங்க, இந்த காலை தொட்டு கும்பிடுறது எங்க பாத்தீங்க?
எல்லாம் படம் தான் சார்.
அதனால தான் நாம சினிமால பார்த்த பல விஷயங்களையும் உண்மைன்னு நம்பிடுறோம்.
ஒரு 6 மாசத்துல தெரிஞ்சு சார் அதெல்லாம் நடக்காது, எல்லாம் கற்பனை.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ தெரிஞ்சிருக்க வேண்டாமாப்பா?
இதெல்லாம் நீங்க எது கேக்குறீங்க?
என்கிட்டயும் சொன்னானுவலே.
இந்த 70s 80s movie எல்லாம் வரும்ல, ஒய்ஃப்னா இப்படிதான் இருக்கணும், காலையில எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும்.
டேய் டேய் என்னடா அநியாயமா போட்டு கொடுக்குற நீ?
குளிச்சுட்டு ஈரத்துண்டோட வந்து வீடு ஃபுல்லா சாம்பிராணி போட்டு டீ போட்டு தலைமாட்டுல வச்சு என்னங்க என்னங்கன்னு எழுப்பணும்னு சொல்லுவாரு.
என் பொண்டாட்டி குளிச்சுட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு என்னை வந்து உசுப்புனா.
ஏன்னா நான் புதுசுல சொன்னாரு, ஆனா நான் நினைச்சேன் சரி ஏதோ படத்தை பார்த்துட்டு வளருது அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன்.
சார் நானும் ஒரு குழந்தை தானே, ஏன் என்ன குழந்தை மாதிரி பாத்துக்க மாட்டாங்க? அதானே கேக்குறேன்.
அவன் பூமர் தான்.
விளக்கேத்தி பாருங்களேன், செம்மையா இருக்கும். சாம்பிராணி வாசனை சூப்பரா இருக்கும்.
இது எதுவுமே நீ பண்ண மாட்டேங்கிறியா?
ஏய் ராஜ், இன்னொரு வாட்டி அசிங்கப்பட்ட ஹேட்ரிக் ராஜ். இல்ல சார், அதான் எதுவுமே நடக்கல சார்.
சாம்பிராணி ஈரத்துல?
இல்ல சார். இல்ல சார்.
இல்லையே. காலையில காஃபி?
சார் நான் காஃபி போட்டு தரேன் சார்.
எல்லாம் தலையெழுத்து. போய் சாணி போ.
ஏன் பூமர் இருக்கிறீங்க வீட்டுக்காரர்?
சண்டே கொஞ்சம் லேட்டா எழுந்தா என்ன சார் தப்பு? காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும். எழுந்து சீக்கிரம் கடைக்கு போகணும்.
கறி வாங்கிட்டு வந்தா 3 பேர் தானே சாப்பிடுறீங்க, ஒரு நாள் இவன் அனுப்ப மாட்டீங்களா?
கடைக்கு கூட போக மாட்டார் சார், பீச்சுக்கு கூட்டு போவார். பீச்சுக்கு எதுக்கு கூட்டு போவார் தெரியுமா சார்?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அங்க அந்த ஜூஸ் எல்லாம் விற்பாங்க, அந்த வல்லாரை, அந்த கீராநல்லி, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து
சீ வேண்டாம், வேண்டாம்,
சாப்பிடணும்,
இதெல்லாம் சாப்பிடணும், இதெல்லாம் குடிக்கணும், இதெல்லாம் குடிச்சா இந்த ப்ராப்ளம் வராது. ஒரே டார்ச்சர்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
நான் சொல்றது வந்து நல்ல ஜூஸ் தான் சார் குடி சொல்றேன். கேரானிலிருந்து லிவருக்கு மெயின்.
நீங்க குடிங்க.
நான் குடிப்பேன் sir.
You give man, why me?
Sir நான் குடிக்கிறனால சார் ஃபிட்டா இருக்கேன். ஏன்னா நான் டை அடிக்க மாட்டேன்.
ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரிய வேணாம், இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு.
நான் கருவேப்பிலை அப்படியே கடிச்சு சாப்பிடுவேன், நெல்லிக்காய் சாப்பிடுவேன். இதெல்லாம் சாப்பிட சொன்னா பூமருன்றாங்க என்ன.
Boomer, boomer uncle. Yes, come on come on uncle.
Boomer அங்கிளா?
குண்டா இருக்க நீ எக்ஸசைஸ் பண்ணு. அப்புறம் அந்த நைட்ல வந்து திருப்புலா பொடி சார்.
திருப்புலா பொடி சார்.
அத கலக்கி இத குடிச்சிட்டு படு. அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
அத குடிச்சிட்டு தான் நீ படுக்கணும், அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும், சுகர் வராது.
இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்றா?
அது வந்து
சார் ஆக்சுவலாக நான் பீச்சுக்கு போவேன் ஃபர்ஸ்ட்டு. சும்மா ஒரு டைம் போவேன், ஒருத்தர் அங்கே போய் குடிக்க கற்றுக்கிட்டேன் அதெல்லாம்.
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
அதை பற்றி ஃபுல்லாக யூடியூப்லையும் சில சர்ச் பண்ண.
அம்மா இவர் பூமர் இல்ல, இவர் ரூமர்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
காலையில நம்ம அவசரம் அவசரம் குழந்தைங்கள ஸ்கூல் கிளப்புறோம்.
இதெல்லாம் உனக்கு ட்ரைனிங் டி.
எது சமைக்கும் போது எல்லாமே அப்படி அப்படியே கட் பண்ணி போட்டுறோங்களா, அனுப்பி கொண்டு விட்டுட்டு வந்து அதை நம்ம சரி பண்ணலாம்.
அதானே உலக வழக்கம்.
என்ன அவசரமா சமைக்கிறியோ அதே அவசரமா அதையும் சரி பண்ணிடணும். சாதம் கீழே சிந்திரக்கூடாது. காலில் ஒரு சாதம் பட்டாலும் தொலைஞ்சோம்.
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
கபோர்டை clean பண்ணி வை, வீட்டு வேலையெல்லாம் கரெக்டாக இருக்கணும். வந்த உடனே கண்ணு எங்கே போகும்னா சுற்றி ரவுண்ட் அடிப்பாங்க.
பாக்குறானே பாக்குறானே பாக்குறானே.
நம்ம செஞ்சே வச்சிருந்தாலும் அதுல என்ன குறை இருக்குன்னு மெயினாக அதை கேட்ச் கரெக்டாக அதை பார்த்து
கண்டுபிடிப்பாங்க. இருக்கீங்க, எல்லாம் கரெக்டா இருக்கணும்னு.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
6 மணிக்கு சமைக்க ஆரம்பிக்குவாங்க சார் காலையில். அந்த கிச்சன் மோடையில போய் பார்த்தோம்னா கேளுங்களேன்.
அங்கே இன்னொரு பொருள் வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. அது நைட்டு 10 மணிக்கு மேலே தான் அந்த கிச்சன் மோடையே க்ளீன் ஆகும்.
ஆமா, அதுக்கு என்னப்ப?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க இதெல்லாம் போய் கிச்சன்ல உட்காந்து நோட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்படி இல்லை சார், மறந்துடுவாங்கங்கிறதுக்காக அதை நான்
ஒரு நாள் மறக்கட்டும்.
ஏன் இன்னைக்கு இப்படி உயிரை வாங்குற?
வீட்டை கொஞ்சம் ரிலாக்ஸ்டா வச்சுக்கிட்டாதான் என்னன்னு கேக்குறேன்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
அதாவது ஒரு ஆயில் பாட்டில் எடுத்தா கூட அதை அந்த இடத்துல கூட வைக்க மாட்டாங்க. பசங்க ப்ரெஸ் பண்றத.
நீங்க வேலைக்கு போறீங்களா இல்லையா?
வேலைக்கு தான் சார் போறேன்.
அப்புறம் எப்படி இவ்வளத்தை கவனிக்கிறீங்க? என்ன ஏது நேரம் அவனு?
எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
என் ஃப்ரெண்டுலாம் இருக்காங்கல்ல, கிச்சன்லேருந்து எல்லாத்தையும் பார்த்தா நீட்டாக வச்சிருக்குவாங்க.
அவங்க வீட்டு கிச்சனையும் நீங்க போய் பாக்குறீங்களா?
நான் இன்னைக்கு இந்த வீட்டுக்கு போனப்பா, சின்ன கிச்சன் தான், அவ்வளோ அழகா வச்சிருக்கிறாங்க. பார்க்கும் போதே நமக்கு அவ்வளோ ஆசையா இருக்கு.
ஆசை இருந்ததா? என்ன முருகன்?
நான் ஒரு வீட்டுக்கு போனேன், அந்த வீட்டுல கிச்சன் நீட்டா இல்லைன்னு ஏதாவது சொல்லியிருக்காரு?
இல்ல சார், இது வரைக்கும் சொன்னதில்லை.
இது வரைக்கும் சொன்னதே இல்லை.
என்னடா இழிச்ச பாருங்க, கிச்சன் என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா.
பேசிக்கா அவர் யார் வீட்டு கிச்சனையும் பார்க்கலமா. இந்த கிச்சனை குறை சொல்றதுக்காக அவர் நிறைய கிச்சன் பார்த்ததா சொல்றாரு. தூய்மையின்மை இல்லை, சகஜமா ரிலாக்ஸ்டா கிச்சன் வச்சிருக்கிறது யார் யாரு?
நீயுமா?
பூரா கிச்சனும் சூப்பரா இருக்குங்கிறீங்க. அதுதான் இந்த ஆவரேஜ் நான் எடுத்தேன். பூரா கிச்சனும் சகஜமா தான் இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வீட்டுல கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்களேன்னு சொல்றேன். நீங்களும் ரிலாக்ஸா இருங்க, அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கட்டும், ஹாப்பியா இருக்குமே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இது கரெக்டா இருக்கா, இது பர்ஃபெக்டா இருக்கான்னு ஒரு பதட்டத்தோடே இருந்துகிட்டே இருக்கிறது உங்களுக்கும் நிம்மதி இல்லை, அவங்களுக்கும் நிம்மதி இல்லையே.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
வளர்ந்த விதம் அதை மாரிங்கிறதுனால
அவங்களும் ஒரு விதத்துல வளர்ந்துருப்பாங்கல்ல.
அதுதான் சரியா வளரலன்னு நினைக்கிறேன்.
பேசி தீர்க்க முடியாது, தீர்த்துட்டு தான் பேசணும்.
இந்த மனைவிய எப்போதும் சந்தேகத்தோட செஞ்சிட்டியா செஞ்சிட்டியா அப்படின்னு நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது என்ன வளர்ப்பு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.